யாழ்ப்பாணம் சரவணை கிழக்கு வேலணையை பிறப்பிடமாகவும் யாழ்ப்பாணம், Canada டொரண்டோ ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த நமசிவாயம் கந்தையா அவர்கள் 8/3/2025 சனிக்கிழமை அன்று காலமானார். அன்னார் கந்தையா விசாலாட்சி தம்பதிகளின் அன்பு மகனும், தில்லையம்பலம் கனகம்மா தம்பதிகளின் அன்பு மருமகனும், வடிவாம்பிகை அம்பிகா அவர்களின் அன்பு கணவரும், அனுஜன், நிரந்தரி, டாக்டர் Andrew அர்ஜுன் ஆகியோரது அன்பு தந்தையும், டாக்டர் அமெண்டா அவர்களின் அன்பு மாமனாரும், காலம் சென்றவர்களான சரோஜினி தேவி, புஷ்பராணி மற்றும் யோகமங்கலம் பாக்கியலட்சுமி, ராதாமணி, ரவீந்திரன் ஆகியோரது அன்பு சகோதரரும், அருணகிரிநாதன், தியாகராசா, காலம் சென்ற கணேச பிள்ளை, ஞான பண்டிதன், சிவநிதி, காலம் சென்றவர்களான சுந்தராம்பிகை, காவேரி அம்மா மற்றும் ஸ்ரீனிவாசன், காலம் சென்ற ஸ்ரீ கிருஷ்ணராஜா, ஸ்ரீஸ்கந்தராஜா, காலம் சென்றவர்களான ஸ்ரீ விசாகராசா, மாதவாம்பிகை மற்றும் டாக்டர் ஸ்ரீ ஜெயராஜா, சாரதாம்பிகை, காலம் சென்ற யசோதராம்பிகை, ஸ்ரீ கணேசராஜா ஆகியோரின் அன்பு மைத்துனரும் ஆயா அவர்களின் அன்பு பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.